நீ அண்ணன் நாம் தமிழர். சிபிஐ விசாரணை கேட்குது. இது அது உள்துறை அமைச்சர் கீழே தான் இருக்கு, இயங்குது. பாரதிய ஜனதா அரசுகிட்ட கோரிக்கை வைக்குது, சிபிஐ விசாரணை கொடு. சிபிஐ மத்திய அரசை எதுக்குதான்? இன்னும் நம்பிக்கொண்டு திரிகிற பாமர மக்கள், என் இனக்கூட்டம் இது. ஏன் மொத்த இடத்தையும் தோண்டினால் தமிழனுடைய தொன்மம் அடையாளங்கள் தெரிந்துவிடும். மறைக்கணும். அடித்த அடியில் கீழடி திராவிட நாகரிகம், இந்திய நாகரிகம் எல்லாம் சொல்ல முடியாது. கீழடி தமிழரின் தாய்மடி இப்பத்தான் கிடைக்குது. ஏன் விழுந்த அடி அப்படி விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால துணிந்து நிமிர்ந்து தமிழ் தேசிய இன பிள்ளைகள் எழணும். நம்ம பாட்டன் சொல்லியிருப்பாரு திராவிடர் என்று. அதனால.